ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் இனிய உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சீர்காழிலேருந்து பனங்காட்டாங்குடிக்கு தான் வந்திருக்கேன். பனங்காட்டாங்குடிக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், விவசாயம் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா? காலை சாப்பாடு எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே வந்தேன் காலையிலே கிளம்பி அப்படியே பனங்காட்டாங்குடிக்கு அப்படியே வந்து இந்த இயற்கை சூழலை பார்த்துட்டு அப்படியே ஒரு வீடியோ போடணுங்கிறதாக வந்தேன். இதை பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. வாழை இலை, வாழை எவ்வளோ பசுமை நிறைந்ததாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், போர் செட்டு. எங்கள் ஊரில் இதை போர் செட்டும்போம். இது எங்கள் ஊரில் போர் செட்டும்போம். எவ்வளோ சூப்பராக தண்ணி ஊற்றுது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இடத்துக்கு நீங்களும் போயிருந்தீங்கன்னா அதில் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏரியாவுக்கு போயிருக்கீங்கன்னா, விவசாயம் சார்ந்த இடத்துக்கு போயிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பருத்தி போட்டிருக்காங்க. எவ்வளோ தண்ணி ஃபுல்லாக போகுது பாருங்கள். அருமையாக இருக்குது. மூங்கில் காடுகளே, மூங்கில் காடுகளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருத்தி செடி நீங்கள் பார்க்குறது பருத்தி செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலங்கள் போனால் என்ன, கடும் கோடை வந்தால் என்ன என்பது இருந்ததா.
நீங்கள் பார்க்குறது பனங்காட்டாங்குடி குடி டு பனங்காட்டாங்குடியிலேருந்து வடரங்கம் போகிற ரோடு. வாய்க்காலில் ஃபுல்லாக தண்ணி போகுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஊருக்கு போயிருந்தால் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.